நூலகம். எந்த வீட்டில் நூலகம் இருக்கிறதோ அந்த வீட்டில் ஆன்மா இருக்கிறது. பிளாட்டோ. நூல் நிலையமே இக்காலத்தில் உண்மையான பல்கலைக்கழகம். தாமஸ் கார்லைல். நூல் நிலையமே இல்லாத வீடு உயிரில்லாத உடம்பு போன்றது. வீட்டிற்கு ஒரு நூல் நிலையம் தேவை. மனிதன் ஓய்வு நேரங்களில் நூல்களை படித்து அறிவை பெருக்க வேண்டும். தொழில்செய்து ஓய்ந்திருக்கும் போது அவனது உள்ளத்திற்கு கிளர்ச்சி தரக்கூடியவை நூல்களே. தாமஸ் ஆல்வா எடிசன். நூல் நிலையம் என்பது ஆடம்பரமான ஒன்று அல்ல, வாழ்க்கையின் இன்றியமையாத தேவைகளில் அதுவும் ஒன்றாகும். பீட்சர். ஒரு பெரிய நூல் நிலையத்தில் மானுட சமூகத்தின் நாட்குறிப்பேடு அமைந்துள்ளது. ஜி. டாசன். நூல் நிலையத்திற்குள் பாம்பை நுழையவிட்டால் கூட பரவாயில்லை, நமது பண்பாட்டை, ஒழுக்கத்தை, உணர்வை கெடுக்கிற நூல்களை மட்டும் நுழையவிடவே கூடாது. தவத்திரு குன்றக்குடி அடிகளார். நாடு நலம் பெற வீட்டுக்கு ஒரு நூலகம் வேண்டும். பேரறிஞர் அண்ணா. நூல் நிலையம் பெரியோர்களின் ஆன்மாக்கள் வாழும் புனிதத்தலம். அங்கே எப்போதும் அறிவு மனம் கமழ்ந்து கொண்டே இருக்கும். லாம். ஒரு நூலகத்தின் கதவு திறக்கப்படும் பொழுது ஒரு சிறைச்சாலையின் கதவு மூடப்படுகிறது. சுவாமி விவேகானந்தர். மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானைப்போல் விரிவடைந்து தனிமனித தத்துவமாம் இருள் போக்கி சகமக்கள் ஒன்றென்பது உணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்துயர் எண்ணமெல்லாம் இலங்குவது புலவர் தரு சுவடிச்சாலை. புனிதமுற்று மக்கள் தம் புதுவாழ்வு வாழ வேண்டில் புத்தகசாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். பாவேந்தன் பாரதிதாசன்.